கம்மா நீ சொல்லம்மா, நான் வாழும் வாழ்க்கைக்கு பேர் என்னம்மா?
ஏலே, இந்த 4 பேரும் மரியாதையா காரைக்குள்ள பஸ் ஏறி போங்கடா.
அன்னை இவன் தானே அப்படி அடிக்கிறான் அந்த பாட்டுக்கு.
முண்டைக்கு வரி தெரியல. என்னது? ஏலே போடணும் போம் தம்பி சார் போய் என்ன இந்த பாக்ஸ் ஏத்து. இவனை எரிச்சிருங்கடா போகும்போது. தருத்தனை முடிச்ச வேப்ப கொடூரமா அப்பன்னும் இப்பன்னும் கவட்டில் பொண்ணும் ஆதி உரல் உலக்கை. எவன்டா இடியப்பம் பண்றது? இடியப்பம் உரலு பயலுகிட்ட. ஆதி ஒரு காலம் நாங்க உடங்கடிக்கனால வரி தெரியலையே.
பாட்டு மறந்துருச்சானே.
தம்பி சம்பளம் கொடுக்காம காமாடு தளமாடா தெரியவ. ஒழுக்கம் ஒழுக்கம்
உயிரினும்
என்னடா நீர்மலைக்கு வந்தேன் மலையே. வாங்க ப்ரோ. கண்ணாடி பயலுகடா. துந்தி சரிய சரிய என்றனத்த மாதாபிதா நான் உன்னை தஞ்சமன்று உன் பாதம் தஞ்சமன்று தெற்கு மரக்கதவு எங்க கருப்பேன் துதிவோடு நட்ட கதவுடா. பாக்கு மறக்காதவு எங்க கருப்பேன் புதுச்சாடம் ஒத்த கதவுடா. 12 வருஷம் 12 வருஷமா இந்த சிவகங்கை சீமையில பாராமலையிலே இந்த சிவகங்கை சீமையா இந்த காரைக்குடி கழனிவாச இந்த சீமையில 12 வருஷம் பாராமலையிலே கண்ணப்ப நாடு பஞ்சம் போகுது. அப்ப இளம்பழம் பழம் பிள்ளைகளை கூட்டி பிறஞ்சாச்சு வரையிலே நான் எப்படி இங்க உழைக்க போறேன்? எஸ் எம் திருமுருகன் அண்ணா நகர் பயலுகடா கொடூரமா 201 பை வைக்கலாம். நீயே உட்காராத வீட்டுக்கு போ. நல்லா வருந்தும் போது உன்னை யாரும் அம்பளி கொண்டு
இந்த கொடுத்தாங்கண்ணே.
தம்பி உடுக்கு போனாலும் பரவாயில்ல, எடுத்துட்டு எரிஞ்சு ஒரு நெஞ்சில.
சரிண்ணே சரிண்ணே.
எல்லாம் கவனமா கேட்கணும். நீங்க எங்கே பிறந்தே வரலாற சொல்லி வரேன். கப்ளிங்கி உன் அப்பத்தா இது அந்த கூறுவட்டை உங்க மேல வீட்டுக்கு போச்சு. நான் என்ன சொல்லிட்டு வரேன்? கப்ளிங்காமல 12 வருஷம் பாராமலையிலே கண்ணப்ப நாடு பஞ்சம் போகுது. அப்ப நம்ம கிளவி பிள்ளைகளை கூட்டி சொல்லி அழுதாலாம், நான் எப்படி பஞ்சத்தில இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி பஞ்சத்தில இந்த பிள்ளைகளை வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே. அப்ப கிழவனுக்கு சாமி இறங்கி இந்த கழனிவாச மண்ணில தலைய குலுக்கி ஆடையிலே இங்கே கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்பவான குமுறுது, அப்ப மாயம்மா மழை பெய்யுது, மாயம்மா மழை வேஞ்சு நம்ம கிளவி காட்டுல போய் மயிலுக்கீரை முடுங்கி மங்க வளர்க்கிறாடா.
அப்ப கோடை மழை வேஞ்சி நம்ம கிளவி கோவக்கீரை ஒடுங்கி உள்ள வளர்க்கிறாடா. இனி வருஷம் ஏழரையில் உணர அந்த கலியேறி கம்மாயாய் எங்க கிளவி ஆடு மேய்க்கும் பொட்டலாம். அப்ப காத்தோடு பெய்யுது பெருமல்ல பெஞ்சி என் உடம்பு சாமி உனக்கு 600 வருஷமா கட்டடம் கிடையாது. என்னைய நாடு ஊரா போய் வாடா, நான் முனியாண்டி காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி 21 வருஷமா இந்த நாட்டில என்னைய பேரு வாங்க வச்ச என் கலிஜரி காளி முனி ஐயா உடமாறா அலறும் நீ வளர்த்த குயிலும் கத்துமுடாய். அண்ணே முனியண்ணா தங்கச்சி காளியாத்தாவா அவ மல்லிய பூவுக்கு சொந்தக்காரியே. ஏமாந்தோ போ ஐயனாரு எந்த குதிரையில முன்னாடி வர போற? உன் குதிரை பவள நிறமாய், உன் குதிரை கால வெண்ணிறமா.
தம்பி ஏப்பா மாலையை உதறீங்க?
இல்ல அதையும் சுத்தமா புடிங்கிட்டு போடு.
என்னடா செத்தவனுக்கு பண்ணி போறியாடா?
சாமி நம்மளுக்கு இது வாக்கணும் சாமி.
அப்படியா? உள்ள நரசு இருப்பாங்க, அந்த நீர் குழாய் இருந்து
குறி வாக்கணும், குறி
ஆண்குறியா பெண்குறியா ஊர்குறியா?
ஓடு குறி.
வலுவா மாட்டிருக்கோம். 200 வச்சுக்கோங்க, ஏன்னா நாளைக்கு முட்டை பத்து போடுறதுக்கு.
ஆடுமையும் பொட்டலாம், ஆடுமையும் பொட்டலாம்,
பொட்டல்ல போய் எந்த ஆடு மேய்க்க ஏன்டா எடுபட்டவள? ஏதாவது புல்லு புடி இருந்தாத்தே ஆடு மேய். இங்க பொட்டல்ல என்ன சாமி? இந்தாங்க முத ஒரு பழத்தை சாப்பிடுங்க.
உன்னை வளர்த்ததுக்கு இந்த பழத்தை கொடுத்தது பண்றியா? சொல்றதுக்கு மட்டும் கேட்டே போன அரிக்குதே, என்ன மலை அது?
அதே இந்த மாலை
சாமி சாட்டை வேணுமா?
ஆடுமையும் அலையிலே
அமோ
என்ன ஊரோரம் புளிய மரம் பார்த்தா வரேன். ஆமெல்லாம் சொல்லக்கூடாது, குடும்பி தெரிச்சு போவேன்.
சரி சாமி, சரி சரி.
ஆடு மேய்க்கிறாரு உங்க கிழவே.
ஆமா சாமி, ஆமா சாமி, ஆமா சாமி.
பொழுது போகுது,
சரி.
கிடைக்கு சோறு உண்டு வாரா உங்க கிழவி.
கிழவனுக்கு
அப்ப கெடா தப்புது.
உன்ட்ட குறிவாக்க வந்ததுக்கே நீ செருப்பு கிட்ட அடிக்கணும்.
What bro,
சாயந்தரம் வரைக்குமா கெடாத போது
இப்போ உனக்கு என்ன அதுல கிடப்பு?
கிளவிய போய் கெடாதவி இருக்கணும்.
கிடையில கெடாத போது.
கிடையில. சரி சரி
அப்ப கிழவி நிறமாசம். அதான் கிழவி நிறமாசம்னா உங்களுக்கு என்ன சிரிப்புது? வாட் சிரிப்பு லேடிஸ்?
சரி. கிளவி நிறமாசம்.
அப்ப கிழவிக்கு பிள்ளை வரக்குது.
ஓம் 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 ஓம். இல்ல நீங்க சொல்றது பூரா ஓம் போட்டேன்.
ஊன்னு சொல்லு.
ஓ சரி சரி.
அப்ப கிழவி 5 முள்ள பக்குறா.
அஞ்சு உள்ள எது வேற எதுவும் நாய் தவி இருக்குமோ?
ஒரு வழிக்கு பன்னிக்குட்டியா இருக்குமோ?
உன்னை விட்டுருவே, அவனுக்கு தான் வரவு. 5 உள்ளையும் பெக்குறா.
சரி.
பிள்ளை பிறந்த நேரம் மம்பட்டிய தூக்கி வரப்பு வட்ட போறாங்க.
டேய் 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 டேய், அடே அடே கக்கா வலி போச்சு. டேய் இரும்ப குர்றான்ட்ட போயிட்டு
நேரம் 2:30. பெரிய கருப்பு மணி ஓசை.
எப்பா எந்த ஊர்ல நோத்தவடி சாமி ஆடி தொட வரைக்கும் ஏறிட்டு போச்சு.
சாமி வந்துச்சா?
தம்பி இப்ப என்ன வந்துச்சு?
அருள் புடிச்சிருச்சு சாமி.
அருள் பிடிக்குது.
ஆமா.
அதே மாதிரி மறுபடியும் வரீங்களா? கொஞ்சம் அசந்துச்சு உங்களை அரைகிற நேரம். இப்போ வாங்க, அதை வாங்குங்கடா. ஒண்ணு காசை கொடு, என்ன பர்ஃபார்மன்ஸ் பண்ண விடு.
இத மட்டும் படிச்சிட சொல்லு.
ஆங்கிலத்துல என்ன மாதிரி எழுதுறாங்க? தமிழ்ல வந்து தமிழன் தமிழ தானே.
அண்ணா நகர் பாலா ஸ்பார்டன்ஸ் கொடூரமா.
101. நன்றி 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 நன்றி. வளச்சுருட்டுது உங்க கிழவே வளர்த்த மாடும் வளது கொம்ப சாய்க்குது, இடுப்ப முறுக்குது.
பொறுமை பொறுமை சாமி.
எங்க நொண்டி சாமி மாடு எனது கொம்ப சாய்க்குது.
தேங்காய்க்கு அனத்தம் பொறுத்துக்கிச்சு இப்ப பாருவேன். கொலக்கேசுல உள்ள போறேன் அந்த தாள என்ற எந்த ஊர்லயா சாமியை மண்டையில அடிச்சு நிறுத்துவானடா. ஏழு
என்ன சாமி நோத்தா விடு சாமி.
தம்பி, அதை நீ பேசக்கூடாது, இங்கே வாவேன். அவனை நான் அடிப்பேன், தீய வச்சு கூட எரிப்பேன். ஏன்னா புத்துரு தம்பி என்ன பண்றீங்க அப்ப?
அருள் விட்டு விட்டு பிடிக்குது, அதனால சூடத்தை பொறுத்து.
என்ன நம்மள சூட போறதுல சூடம் போறது கூடாது. மன்னனும் வழிய தாண்டுது. எங்க ஆதி கிழவே வளர்த்த மாடும் வலது கொம்பு சாக்கியது. திமுல முறுக்குது. எங்க ஐயா வளர்த்த சாமி மாடு திமுரு கொண்டு பாயுதுடா.
எங்க ஐயா வளர்த்த மாதிரி
அப்ப எதிரி எல்லாம் வட்டம் போடுறேன்
மாடு பிடிக்க. சரி சரி
அப்ப தொட்ட எதிரிக்கு குத்து விழுகுது.
சரி.
அப்ப புடியாரே சொன்னானா, புடியாரே சொன்னானா,
என்ன சொன்னானா?
ஆத்தாடி ஆத்தா இந்த பெரிய கருப்பு மாட்டு கொம்புல
ஆத்தா புல
ரெண்டு போதான் ஐயா போலாம் நிக்குதுடா.
ஓத்தா அமர்ந்து வச்சுரா.
நீ மரியாதையை பசேரி போறது சரி, கார்ல வந்தேன்னு உன்னை காமாடு தலமாட கொண்டுருவேன். என்ன சாமி வந்து ஆளா தெரியுமாடா?
இல்ல எல்லாத்தையும் குடும்பத்துல நடந்ததை சொல்லி வரீங்களே சாமி.
இப்ப இவனை அருள் இறக்கி நான் யாருன்னு கேட்காம விட மாட்டேன். கோட்டு நல்ல உருமாளுக்கு
ஒரு மாளுக்கு
ஒரு பாளையம் ஆடி வரா.
ஆடி வர
கோட்டு நல்ல உருமா கட்டி ஏ பெரிய கருப்பு ஒரு பாளையம் வள வருதுடா சாமி.
ஆமா.
அண்ணன் நல்ல எந்த ஊரோட சாமிய மடுவை பிடிச்சி அவனை. வந்தது யாருப்பா? வந்தது யாரு?
டேய்
வந்தது யாரு?
யாரும் சொல்லவா?
சொல்லுப்பா, வந்தது யாருப்பா?
சொல்லட்டா? நான் தாண்டா நொக்கா புருஷன் வந்திருக்கேன்.
உங்க சிசிய பிள்ளை.
இது நீங்க தலையிடக்கூடாது. இது வந்து கம்பெனி மேட்ரு. இப்ப விட்டுருவீங்க, காரை பிடிச்சி கொலக்க அடிவாங்க.
என் சின்ன புள்ள தண்ணிக்கு போனா சாந்தி புள்ள தண்ணிக்கு போனா பின்தொடர்ந்தா அண்ணே முனி ஆத்துக்குள்ள குளிக்கையில அவதி வந்து முனி இருக்க பாண்டி ஜவுக்கையில.
தண்ணிக்கு போனா சாந்தி புள்ள தண்ணிக்கு போனா
சின்ன புள்ள இந்த சாந்தி புள்ள இவ கோபக்காரிடா எப்படி ஆடுது இந்த ராசாத்தி. வெண்ணமேனே என்னை வராம புடுறான். பேய் வட்ட கூட்டு வந்தீங்களா இல்ல எல்கேஜி சேர்க்க வந்தீங்களா? அவளை இருமா, ரெண்டு பேர்த்துக்கு யாருக்கு?